தலைக்கறி பாயா எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஒரு விருந்துக்காக 3 ஆட்டுத்தலை வாங்கி நான் மார்க்கெட்லேயே கொடுத்து வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம், 3 பெரிய தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகா, கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளித்து விட்டுடலாம். இது நல்லா முருகி வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச தக்காளி, புதினா கீரையை சேர்த்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கெட்டி தயிர் ஒரு கப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். இந்த டைமில் நம்ம வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஆட்டுத்தலை பீஸ்களை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதே தோல்களோட வக்கிட்டு வெட்டி சேர்க்க போகும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு டைம் இல்லாததுனால இன்றைக்கி நான் தோல்களை உரிச்சிட்டே சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா தண்ணி விட்டு வரப்போகும்போது நம்ம மசாலா தூள்களை உள்ளே சேர்த்துடலாம். நான் அதிகப்படியாக சமைக்கிறனால அதிக மசாலா தூள்களே சேர்த்துக்கிட்டேன். ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மசாலா தூள் எல்லாம் நான் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிட்டேன். தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டுக்கலாம். அந்த கேப்பில் ஒரு 4 சில்லு தேங்காவோட 4 முந்திரி, 4 பாதாம், அரை ஸ்பூனு சோம்பு வச்சு மைத்தால் பேஸ்ட்டாக அரைச்சி வெந்த கறியோடு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி ஒரு விசில் கொடுத்து எடுத்து குக்கரை திறந்து பார்த்தா சூப்பரான தலைக்கறி பாயா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பராட்டாக்கு ஒரு அடிப்படையான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.